மே மாதம் பதினைந்தாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் பதினெட்டு வசனங்கள். அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். வசனங்களுக்குரிய விளக்கம். உலகத்திலே தேவன் பல உபத்திரவங்களை அனுமதித்திருக்கிறார். ஏனெனில் இவை யாவும் மனிதன் தன் கேடான சிந்தனைகளால் வந்தவை என்று அவன் உணரும்படி அப்படி செய்தார். அந்தப்படியே தேவனை பின்பற்றி வரும் பரிசுத்தவான்களுக்கும் சில தொல்லைகளும் சோதனைகளும் நேரிடுவதை நாம் பார்க்கிறோம். இது அவர்கள் விசுவாசத்தை சோதித்தறிந்து பொன் புடமிட்டு மெருகேற்றப்படுவது போல இவர்களும் மெருகேற்றப்படுகிறார்கள் என்பதை தேவ பிள்ளைகள் அறிய வேண்டும். இவை யாவையும் அவர்கள் மேற்கொண்டு தகுதி உள்ளவர்களாக காணப்படும் போது தேவனால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆமேன்.